வரக்கூடிய எந்த நாள்ல வேண்டும்னாலும் நாம வந்து செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளா இருந்தாலும் சரி, மற்ற நாட்களா இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்து முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து நாம வந்து செய்யணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு மூணே மூணு பொருள்கள் வேண்டும். அதுல முதலாவதா இருக்கிறது செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலை அப்படின்றது முருகப்பெருமானுடைய வேல் போன்ற வடிவத்தை வந்து பெற்றிருக்கிறது. அடுத்ததா முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமான துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும். அடுத்ததா மூணாவது பொருள் வந்து பாத்தீங்கன்னா செல்வ வளத்தை இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, ஒரு சின்ன அளவுக்கு வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். என்னைக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யறோமோ அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு வீட்டுல தீபம் வந்து ஏத்தி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு, எப்பொழுதுமே மாலை ஆறு மணிக்கு வீட்டுல தீபம் ஏத்துவோம்ல, அந்த மாதிரி தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்பா ஒரு தாம்பூலத்தட்டு வந்து வைத்து அந்த தாம்பூலத்தட்டு மேல நாம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி